Hello viewers, நான் தான் உங்கள் சஞ்சு. நம்மளால் வாழ்க்கையில் எதுவுமே செய்ய முடியல, நான் எது பண்ணாலும் எனக்கு வந்து தோல்வியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாழ்க்கையில் வெறுத்தியாக பேசுவாங்கங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே எடுத்துரைக்கிற விதமாக ஒருத்தர் முஸ்தபா நடந்துட்டு இருக்காரு. அவரை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முஸ்தபா அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா 3 அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்காருங்க. சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. ஏன்னா அவங்களுக்கு அப்பா கிடையாது. 10வது வரையும் படித்தார். அதுக்கப்புறம் அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. கேரள மாநிலத்தை சேர்ந்தவர் தான் அவர். அங்கங்கே கடைகளில் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சு அதுக்கு பிறகு தோணி மூலயமா துபாயில் போயிட்டாருங்க. அதாவது தோணினா கள்ளக்கப்பல்னு சொல்லுவாங்க. துபாய் போயிட்டாருங்க. துபாய் போயிட்டு கஷ்டப்பட்டு நிறைய காசு சம்பாரிச்சு ஊருக்கு வந்து ஒரு பேக்கரியை போட்டாருங்க. அந்த பேக்கரியிலே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக காசு வந்து அவங்க தங்கச்சிங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணார். அவரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. நல்லபடியாக போயிட்டு தாங்க இருந்தது. ஒரு நாள் பேக்கரிக்கு லோடெலாம் ஏற்றிட்டு கடைக்கு போயிட்டு இருந்திருக்காருங்க. அந்த ஒரு தருணத்தில் ஒரு ஆட்டோ மோதி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க. கீழே விழுந்ததில் அந்த ஆட்டோ அவர் மேலே ஏறி கீழ்ப்பகுதி முற்றிலும் பார்த்தீங்கன்னா செயலிழந்து போச்சு. டாக்டர் இனிமேல் உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனைவி ஆனால் ஒரு கண்ணீர் கூட வடிக்கவே இல்லைங்க. ரொம்பவே தைரியமாக இருந்தாங்க. தான் கணவருக்கு அவங்க தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அவரால் ஒன்றுமே செய்ய முடியாமல் அவர் ரொம்பவே முடங்கி போயிருந்தாருங்க. இருந்தாலும் இந்த 4 சக்கர வாகனம்லாம் இருக்கு தெரியுமா, பைக்லேயே 2 வீல் போட்டு எக்ஸ்ட்ரா அதெல்லாம் வச்சு ஓட்டி ஏதாவது செய்யணும்னு வெளி உலகத்தை பார்க்கணும்னு நிறைய ட்ரை பண்ணாரு. இருந்தாலும் அதுவும் அவருக்கு செட்டே ஆகலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் கம்ஃபர்ட்டாக இல்லை. அதில் உட்காந்து அந்த கீழ்ப்பகுதியெலாம் வந்து ரத்தம் வர அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்பவே முழிச்சிட்டு இருந்திருக்காரு. ஆனாலும் வாழ்க்கையில மேலும் முன்ன வரணும் அப்படின்ற ஒரு புத்துணர்ச்சி மட்டும் அவர் மனசுல இருந்துகிட்டே இருந்திருக்குங்க. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏன் நம்ம கார் ஓட்டக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் கார் ஓட்ட முக்கியமாக கால் தேவையே, கால் இல்லையே அப்படின்னு எல்லாரும் கேட்க அவர் என்ன சொல்றாரு, இல்லை நான் சவுதி அரேபியாவில் இருந்தப்போ நான் பார்த்துருக்கேன், கைகளே இயங்கக்கூடிய கார்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு அந்த ப்ராசஸ் அவரே யோசிச்சிருக்காரு. ஆனால் அதில் கூட ஓரளவுக்கு கையில் கியர் போடுறது அந்த மாதிரிலாம் இருக்குமே தவிர கால் கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணும். இருந்தாலும் அவரே யோசிச்சு யோசிச்சு இப்போ இருக்க மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் கூட அதெல்லாம் செய்வாங்களான்னு தெரியல. பட் ஆனால் முற்றிலும் கைகள்லேயே இயங்கக்கூடிய ஒரு காரை அவர் கண்டுபிடிச்சாருங்க. அங்கேயே பக்கத்துலேயே கிளச்சுக்கு ஒரு பாக்ஸு, அதுக்கப்புறம் கியருக்கு ஒன்று, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் எல்லாத்தையுமே கைகளில் இயங்கக்கூடிய ஒரு காரை கண்டுபிடிச்சாருங்க. அதற்கு பிறகு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கார்லேயே போயிட்டு எல்லாத்தையும் டெலிவரி பண்ணி மறுபடியும் நிறைய பிஸ்னஸ் பிடிக்க ஆரம்பிச்சு அந்த ஒரு பேக்கரி 3 பேக்கரியாக மாற்றினாருங்க. அவர் வாழ்க்கையில முடங்கி போல. அது மட்டும் இல்லாம டெல்லியில ஒரு அறிவியல் மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு இருக்காரு. அதுல அந்த குழுவினர்கள்லாம் கூப்பிட்டுட்டு 1000 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அவங்கள வச்சு இவர் ஓட்டியிருக்காருங்க. அதாவது காலே இல்லாதவர் வெறும் கையை மட்டும் வச்சு அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸும் ஜெயிச்சிருக்காரு.
இந்த வீடியோ நான் பண்ணதுக்கான நோக்கம் என்ன நினைக்கிறீங்களா? இரண்டு கால்களை இழந்து ஒன்றுமே இதுக்கப்புறம் வாழ்க்கையில் பண்ண முடியாது அப்படின்னு இருந்த ஒருத்தரை பற்றி நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட பேசுகிறேன். ஆனால் உங்களால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் எப்போவுமே நினைக்காதீங்க. முடிஞ்ச வரையும் உங்கள் மனசில் ஒரு வெறியை ஏற்றிட்டு நல்லபடியாக போராடுங்க. அப்படி போராடினீங்கன்னா யாருக்கு என்ன தெரியும், ஒரு நாள் உங்களோட சிறப்பையும் உங்களோட புகழையும் கூட இந்த வீடியோவில் நானே பேச வேண்டியது கூட வரலாம். ஸோ முடிஞ்ச வரையும் போராடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுறேங்க. வேற ஒரு நல்ல ஷோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் மித்திரன் சஞ்சு. Have fun.